ஹாய் ஹலோ அண்ட் வணக்கம் மக்களே. பிக் பாஸ் ஹவுஸில் நேற்று நடந்ததெல்லாம் வச்சு பார்க்கும்போது உள்ள உள்ள கண்டஸ்டன்ஸ்லும் சரி பிக் பாஸ் டீமும் சரி வினோத்தை டார்கெட் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. நேற்று நடந்ததெல்லாம் வச்சு பார்க்கும்போது வினோத்தோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே நெகட்டிவாக காட்டுற மாதிரி இருக்கு. அதே சேம் டைம் அவருக்கு வந்து ட்ரிகர் பண்ணால் கோவம் வருங்கிற பட்சத்தில் அவர் அதற்காகவே வாலண்டியராக திவாகரை முன்னாடி அனுப்பியிருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நேற்று வந்த ஓல்டு கண்டஸ்டன்ஸில் நம்ம பிரவீனும் உள்ள வந்து அவரோட கருத்தை வந்து முன் வச்சிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா காமனான கருத்துக்களை தான் வந்து முன் வச்சாரு, யாரையும் டார்கெட் பண்ணல. இருந்தாலுமே அது வந்து யாருக்கு புரியணுமோ அவங்களுக்கு புரியணும் அப்படிங்கிற மாதிரியான அவரோட ஸ்டேட்மெண்ட் இருந்தது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம அரோராவை பார்த்து உங்க கூட சேர்ந்தவன் ஊராளா வெளில போறானே அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிச்சாரு. சாண்ட்ராக்கு பார்த்தீங்கன்னா என்னடா பிக் பாஸ் ஹவுஸ்ல ஒரே பேஷன்ஸா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. மொத்தமா காமனா பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சேர்ந்து போக வேண்டிய ஆளுகள்லாம் வெளில போன பிறகு எல்லாரும் காம் ஆயிட்டீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே இவங்க எல்லாம் நாங்க டிராமால இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி கேட்கறதுக்கும் பாக்குறதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்தது. பிரவீன் உள்ள வந்தது. வினோத்துமே பார்த்தீங்கன்னா பிரவீன் சொல்றாரு ரொம்பவே தப்பா புரிஞ்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். நிறைய இடங்கள்ல வந்து ட்ரிகர் ஆயிருக்காரு, கோவப்பட்டிருக்காரு. ஆஹ் வினோத் வந்து நம்ம கமருதீனுக்கு வந்து நிறைய அட்வைஸ் கொடுத்துருப்பாரு. நிறைய கோவப்படாத, வார்த்தைகளை விடாத அப்படின்னு சொல்லி சொன்ன வினோத் அவர் ரெட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறம் கூட நிறைய வருத்தப்பட்டாரு. ஸோ இவருமே அந்த மாதிரி வார்த்தைகளை விடாம ட்ரிகர் ஆகாம கொஞ்சம் லாஸ்ட் மினிட்ல எச்சரிக்கையா இருக்கணும். பணப்பெட்டி டாஸ்க்லாம் பாருங்களேன், எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லைங்க. எதுலையுமே ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை, சத்தியமா சொல்றேன். இதே வந்து நம்ம பாரு உள்ள இருந்திருந்தாங்க அப்படின்னா அந்த பணப்பெட்டி டாஸ்க்ல வந்து டேய் நீ எடுக்கிறியா நான் எடுக்கிறியான்னு எல்லாத்துட்டையும் போய் வாயை கொடுத்து அதை வேற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டா கொண்டு போயிருப்பாங்க. இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப காமா அமைதியா லாஸ்ட் வீக் வந்துட்டோம், இன்னும் இருக்கிற அந்த ஒரு வாரம் நம்ம வந்து அமைதியா இருந்தே கழிச்சிருவோங்கிற மாதிரி தான் எல்லாருமே இருக்காங்க. ஏன் விக்ரம் முதற்கொண்டு அவர் என்டர்டெய்னர் என்டர்டெய்னர்னு சொல்றாரே தவிர அவரோட என்டர்டெயின்மெண்ட் இந்த ஒன் வீக் இல்லவே இல்லை. இப்போ நடந்த இந்த பணப்பெட்டி டாஸ்க்குமே பாருங்க, இந்த பாலை வந்து ஊதி கீழே தள்ளி மிச்சமுள்ள இந்த கோல்டன் பால்ஸ்க்கு வந்து பெர் பால்க்கு வந்து டென் தௌசண்ட்ங்கிற மாதிரி வச்சிருந்தாங்க இல்லையா, அதுல கூட வந்து விக்ரம் ஊதுனதுக்கு அப்புறம் யாருக்குமே வந்து பிக் பாஸ் ஒரு வார்த்தை சொல்லலை. ஆனா நம்ம விக்ரம்க்கு மட்டும் பாத்தீங்கன்னா விக்ரம் உங்களுடைய கேம் ஓவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு, உங்களுடைய ஆட்டம் முடிந்து விட்டது அப்படின்னு. ஆஹ் எனக்கு என்னமோ இவர் வந்து அடுத்ததா அவர் வெளில போக போறாரு அப்படிங்கிறதுக்கான ஒரு இதை தான் நான் பாக்குறேன். நெக்ஸ்ட் அரோரா பாத்தீங்கன்னா சரியான காரியவாதிங்க. அவங்க வந்து எல்லாரோடையும் ஃப்ரெண்டா இருப்பாங்க. அதுலயும் நான் வினோத்துக்கும் கமருதீனுக்கும் நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் அவங்கள பத்தியான நெகட்டிவான பாயிண்ட்ஸை எந்த இடத்துல வந்து தூக்கி வச்சா அவங்களுக்கு வந்து நெகட்டிவா அமையும் அப்படிங்கிற மாதிரி நல்ல ஸ்பாட் பார்த்து அடிப்பாங்கங்க. அப்படிதான் நேத்து வினோத்துமே ஆஹ் சபரிகிட்ட சின்ன வாக்குவாதம் வரும்போது இடையில குறுக்க வராங்க. இவங்களுக்கு தேவையில்லை. ஆக்சுவலா ஒரு ஃப்ரெண்டு மேல அக்கறை இருக்கிற ஆளா இருந்தா அவங்க வந்து ஃபைனல் வரைக்கும் வரணும்னு நினைச்சிருந்தா அவங்க இடையில புகுந்து அவங்க மேற்கொண்டு ட்ரிகர் பண்ண நினைக்க மாட்டாங்க. எனக்கு இதெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் சொல்றதே ரொம்ப அசிங்கமா இருக்கு.
அப்புறம் நம்ம பிரவீன் காந்தி அவர்கள் வந்து கமருதீனை நினைவுபடுத்துற மாதிரி அவரோட டிராயிங் எல்லாம் எடுத்து காமிச்சு பாராட்டுற மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. நம்ம அரோராக்கும் திவ்யாக்கும் வேற வேலை கழுதே இல்லை, அவங்களுக்கு பொழுது போகணும் அப்படிங்கிறதுக்காக வெளியில போன அதே கமருதீன் பார்வை வச்சுதான் அவங்க உள்ள வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இது நல்லாவே இல்லை. பிக் பாஸ் நினைச்சா அதையும் ஸ்டாப் பண்றது நல்லது. பிரவீன் காந்தி பேசும்போது பாத்தீங்கன்னா இது வந்து ட்ராமா இல்ல டிராமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. உடனே அந்த இடத்துல பிக் பாஸ் வந்து இதுல லூப்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. எதுக்காக அதை சொல்ல சொன்னாருன்னு எனக்கு தெரியல. அது உள்ள உள்ள மக்களுக்கு புரியணும்னு நினைக்கிறாங்களா, இல்ல வெளியில போன ஆஹ் பாரு கமருதீனுக்காக உண்மையிலேயே பிக் பாஸே வருத்தப்படுறாரா, அதனாலதான் இந்த பச்சை மிளகா டாஸ்க்லாம் கொடுத்துருக்காரா? வினோத் ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காருன்னு சபரி வந்து ரூம்ல உட்காந்து பிரவீன் கிட்ட வந்து கம்ப்ளைனா எடுத்து வச்சிட்டு இருக்காரு. சொல்லும் போதே கமருதீனையும் இழுத்து வச்சு அவர் பண்ண விஷயங்களை சொல்றாரு. ஏங்க, ஒரு ஆள் வெளியில போயிட்டாங்கன்னா அவங்களுடைய பழைய கதைகள்ல உள்ள நல்ல விஷயங்கள் முடிஞ்சா பேசுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. மேற்கொண்டு மேற்கொண்டு எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி ஏன் வந்து அவங்கள பத்தினா நெகட்டிவான பாயிண்ட்ஸ், அவங்க அப்படி பண்ணாங்க இவங்க இப்படி பேசுனாங்கிற விஷயங்கள் சொல்ல தேவையே இல்லை. இந்த இடத்துல உண்மையிலே நல்ல மனிதனா இருந்தா அதை செஞ்சு செய்ய மாட்டாங்க. ஆனா பிரவீன் வந்து சபரிக்கு இந்த இடத்துல வந்து உரைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சபரி பண்ண தப்ப வந்து எடுத்து வைக்கிறாரு. அதாவது பாரு விஷயத்துல கண்ணுல அடிபட்டதப்போ ஏன் மாத்தி பேசுனா அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த டாபிக்லாம் எடுத்திருக்காரு. பட் இதெல்லாம் காட்டவே இல்லை. ஸோ டாப் சிக்ஸ்ல இருக்க கண்டஸ்டன்ட்ஸ் நிறைய பேர் இன்னுமே பாரு கமருதீனுக்கு எதிராக வந்து காய் நகத்தை நினைக்கிறாங்க. அவங்க வெளில போயிட்டாங்க, இருந்தாலும் அவங்கள பத்தி நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் பேச நினைக்கிறாங்க. பட் புதுசா வர்ற இந்த ஓல்டு கண்டஸ்டன்ட்ஸ் யாரும் வந்து அதை அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இருக்கிற ஆறு கண்டஸ்டன்ட்டுமே அவங்களுக்குள்ளேயே இவங்க ஃபைனலுக்கு வருவாங்க, அவங்க ஃபைனலுக்கு வருவாங்கன்னு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் சொல்றாங்க. எனக்கு யாருமே வர்றதுல விருப்பமே இல்லைங்க. வேற வழியே இல்லை, யாராவது ஒருத்தவங்க ஃபைனலிஸ்ட் ஆகி தான் ஆகணும் அப்படிங்கிற பட்சத்துல காணா வினோத் ஓகே அப்படிங்கிற நேரத்துல இப்ப காணா வினோத் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க. அதையும் இறக்கிறதுக்குள்ள வழிகள் வந்து வீட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது பார்க்க ரொம்ப கடுப்பா இருக்கு. இதுலயுமே சாண்ட்ராவை தூக்கி ஃபர்ஸ்ட்ல வைக்கிறதுக்கான நாடகமா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் ப்ரோமோல பாத்தீங்கன்னா ரம்யா ஜோவும் அண்ட் அப்சராவும் வந்து வீட்டுக்குள்ள வராங்க. இவங்களும் வந்து சாண்ட்ராக்கு எதிரான கருத்துக்களை வந்து முன்வைக்கிறதா வந்து கேள்விப்பட்டோம். ஸோ என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுமையா பார்ப்போம். இது வரைக்கும் வந்த ஓல்டு கண்டஸ்டண்டா இருக்கட்டும், இல்லை இனிமே வரப்போற கண்டஸ்டண்டா இருக்கட்டும், யாராவது ஒருத்தவங்க Aurora you are the deserving person, நீங்க வந்து டைட்டில் அடிக்கிறதுக்கு எல்லா தகுதியும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம சொல்ற எல்லாமே தப்புன்னு நம்ம ஒத்துக்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்குலாம் பாரு வந்து பிடிக்கும் அப்படின்னா பாரு பத்தின நிறைய சாங்ஸ்லாம் வந்து ஒருத்தர் எழுதி அவரோட சேனல்ல போட்டிருக்காரு. அதெல்லாம் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்க. ஆஃப்டர் ரெட் கார்டுக்கு அப்புறம் பாருக்கு வந்து எந்த பாட்டு போட்ட மாதிரி தெரியல. ஆனா அவர் அவங்க மேல உள்ள அந்த நெகட்டிவான கருத்துக்கள் வந்து இப்ப மாறிக்கிட்டு வருது அப்படிங்கிறதுனால மேபி போட்டா நல்லா இருக்குங்கிறது என்னோட கருத்து. Thank you.